நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்பிரிச்சுவல் ஹீலர் சந்திரசேகர். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஆன்மீக தகவல். அதாவது சித்தர்களின் ஜென்ம நட்சத்திரமும் வழிபாடும். சரி, முதல்ல சித்தர்கள்லாம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, அண்டத்தில் உள்ளதெல்லாம் பிண்டத்தில் உள்ளது. அதாவது உள்புறமாக தனக்குள்ளே இறைவனை கண்டு முக்தி அடைந்தவர்கள். இறைவன் வேறல்ல, தான் வேறல்ல என்ற நிலைக்கு உண்மைத்தன்மையை அறிந்தவர்கள். பிரபஞ்சம் வேறல்ல, நான் வேறல்ல. பிரபஞ்சம் சொன்னாலும் ஒன்று தான், கடவுள் சொன்னாலும் ஒன்று தான், அல்லது ஏதோ ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தை சொன்னாலும் ஒன்று தான். அது வேறல்ல, நான் வேறல்ல. இங்கே பிரம்மாண்டமாக பிரபஞ்சத்தில் விரிந்தது அனைத்துமே எனக்குள்ளே இருக்கின்றது அப்படின்ற பெரு உண்மையை உணர்ந்து தனக்குள்ளவே சித்தி அடைந்தவர்கள் சித்தர்கள். சரி, இவங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் இந்த 18 பேர், 18 சித்த குருமார்கள் இருக்காங்க. இவங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு இவங்களுடைய ஜீவ சமாதி வழிபடும்போது நமக்கு என்ன பலன் அப்படின்னா, கர்ம தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். என்ன பண்ணாலும் ஒன்றுமே, என்ன பரிகாரம் பண்ணாலும் வேலை செய்ய மாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்களுக்கு மகான்களுடைய அனுகிரகம் அருளாசியும் நிச்சயம் தேவை. ஏன்னா மகான்களுக்கு தெரியும் மனிதன் எந்தெந்த மாதிரியான கஷ்டத்தை துன்பத்தை படுவான் அப்படின்னு. ஆகையால் அவன் தெய்வ சன்னதிக்கு போனால் கரையாத கர்ம வினைகள் இங்கே போனால் கரைஞ்சிடும். சரி, முதலாவதாக பதஞ்சலி சித்தர் மூல நட்சத்திரம், அகஸ்தியருடையது ஆயில்யம், கமலமுனி சித்தருடையது பூச நட்சத்திரம், திருமூலருடையது அவிட்ட நட்சத்திரம், குதம்பை சித்தரது விசாக நட்சத்திரம், கோரக்கருடையது ஆயில்ய நட்சத்திரம், தன்வந்திரியுடையது புனர்பூச நட்சத்திரம், சுந்தரநாதர் உடையது ரேவதி நட்சத்திரம், கொங்கணருடையது உத்திராட நட்சத்திரம், சட்டமுனி மிருகசீரிடம், வால்மீகி அவர்களுடையது அனுச நட்சத்திரம், ராமதேவர் அவர்களுடையது பூர நட்சத்திரம், நந்தீஸ்வரர் அவருடையது விசாக நட்சத்திரம், இடைக்காடர் சித்தருடையது திருவாதிரை நட்சத்திரம், மச்சமுனி அவர்களுடையது ரோகிணி நட்சத்திரம், கருவூரார் அவர்களுடையது அஸ்த நட்சத்திரம், போகருடையது பரணி நட்சத்திரம், பாம்பாட்டி சித்தருடையது மிருகசீரிடம். இந்த நட்சத்திரத்தன்று அவருடைய ஜீவசமாதிக்கு சென்று வழிபடுவது சிறப்பு. மேலும் கர்ம வினையை நீக்கும். நன்றி.